வள்ளல் பெருமான் எழுதுவார், தாய் தடை என்றேன், பின்னர் தாரமே தடை என்றேன், சேய் தடை என்றேன். இதெல்லாம் சும்மா நாம் சொல்லிட்டு இருக்கிற ஒரு சாதாரண வார்த்தைகள். நமக்கு நாம் தான் தடை. இந்த மார்க்கத்தில் வருவதற்கு என்ன செய்யணும்? கண்களை, காதுகளை, நாசியை, வாய் உணர்வுகளை, உடல் உணர்வுகளை எவ்வாறு வகைப்படுத்த வேண்டும் வள்ளல் பெருமான் இந்திரிய ஒழுக்கம்னு ஒன்று தெளிவாக எழுதியிருக்கார். அதனால் கவனமாக பார்த்து அதில் நாம் தெளிவாக நிற்க வேண்டும். அப்படி நின்று நின்று பழகுமையானால் சத்துவகுணம் வரும். சத்துவகுணத்தினுடைய இயல்பு என்ன தெளிவாக எழுதிட்டார். சத்துவகுணத்துடைய இயல்பு என்ன அப்படின்னா அதுதான் முதல் விளைவு. அந்த சத்துவகுணமாக இருந்தால் அதுதான் உள்ளே இருக்கிற அருள் ஆற்றல். அது ராஜசம் தாமசம் என்கிற குணங்களையெல்லாம் நாம் உருவாக்கிட்டு இருக்கோம். நமக்குள்ளே இருக்கின்ற மூன்று குணங்களிலே சத்துவகுணம் தான் மேலோங்க வேண்டும். நமக்கு ராஜச குணமும் தாமத குணமும் அடிக்கடி நம்மை வகைப்படுத்திக்கிட்டே இருக்கு, வேலை வாங்கிட்டு இருக்கு. இந்த ரெண்டு குணங்களை இழக்கணும், ஒரு குணத்திலே வாழ வேண்டும். இப்போ ராஜச குணத்தையும் தாமத குணத்தையும் விட்டு விட்டு சத்துவ குணத்துக்கு வர வேண்டும். எவ்வாறு வருவது? லேசாக சொல்லிட்டார் அருட்பெருஞ்சோதி அகோல பார்த்தோன்னு சொன்னால், குணங்களுக்கு காரணம் காற்று தான்ட்டார். அருட்பாவிலே இருக்குது, நம்முடைய குணங்களுக்கு காரணம் காற்று தான். இந்த காற்று தான் குணங்களை அமைக்கிறதான்னா ஆமாம். சத்துவகுணம் வரணும்னா என்ன செய்யலாம்? காற்றினில் கணம்பல குணம்பல அப்படின்னு எழுதுகிறார். காற்றினுடைய இயல்பை நமக்கு தெரியல. உள்ளே சென்று வெளியே மீளுகின்ற இந்த காற்றினுடைய கணக்கு நமக்கு தெரியாது. அதனால தான் திருமந்திரத்திலே திருமூலர் இந்த கணக்கு தெரியாததுனால தான் அவர் சொன்னார், கணக்கை தெரிந்து கொள்ள வேண்டும். உள்ளே ஏறுவது இறக்குவது, இந்த மூச்சு காற்று எங்கே ஏறுகிறது எங்கே இறங்குகிறதுன்னு பார்க்கல. ஏற்றி இறக்கி இரு காலுன்றார். இரு காலுன்னா என்ன? இரண்டு மூக்கு துவாரங்கள் வழியாக ஓடுகின்ற சுவாச காற்றுக்கு கால்னு பேர். ஒரே நேரத்தில் ரெண்டு மூக்கு துவாரம் வழியாகவும் காற்று எப்போதும் போவதே கிடையாது. நீங்கள் என்ன மாதிரி வேணாலும் பயிற்சியில் இருந்து பாருங்கள். எப்போவாவது சில நேரம் இரண்டு சுவாசமும் ஒன்றாக ஓடுகின்ற நேரம், அது சூன்யன்னு பேர். அந்த நேரத்தில் என்ன செய்யணும்னு வள்ளலார் சொல்லுகிறார், எந்த வேலையும் செய்யக்கூடாது. அமைதியாக உட்கார்ந்து கொண்டு ஆலமரத்தடியில் சூரியனை வணங்குதல் என்று சொல்வார்கள். அப்படியே ஆடாமல் அசையாமல் ரெண்டு புருவங்களுக்கு மத்தியில் கவனத்தை வைத்து நிஷ்டையில் இருத்தல் வேண்டும். ஏன்னா அனுபவம் வரும்.